பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய்
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளில் கூட காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அப்பொழுது உன் சந்ததி மணல் அத்தனையாகவும் உன் கர்ப்ப பிறப்பு அதன் அணுக்கள் அத்தனையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த நாள் என்ன செய்தார் அப்படின்னா, நமக்கு நம்முடைய சந்ததிகளின் ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறாரு. அப்பொழுது அதன் பெயர் நம்மை விட்டு அற்று போகாமலும் அழிக்கப்படாமலும் இருக்கும். நம்முடைய சந்ததியை மணலத்தனையாகவும் நம்முடைய கர்ப்ப பிறப்பை அணுக்கள் அத்தனையாகவும் மாற்றுவேன் அப்படின்னு இருக்காரு. உன் சந்ததியின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆவியும் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஏசாயா 61 அதாவது உன் தேவனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். உன் சந்ததியும் உன் சந்தானத்தையும் ஆசீர்வதிப்பேங்காரு. ஜாதிகளுக்கு சந்ததிக்குள் நான் அதை ஒரு தடவை வாசிக்கிறேனே, அந்த ஏசாயா 61 எங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்த அந்த வார்த்தை, அதில் ஒரு அருமையான வசனம் இருக்குது பாருங்க. அதை ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு விளக்கி காட்டினார். அது எப்படி அப்படின்னா, 61ல் ஒரு நிமிஷம், ஏசாயா 61ல் 9ஆம் வசனத்தில், அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். இந்த வசனத்தை வச்சு ஒரு நாள் ஆண்டவர் என்னோடு பேசினார். இந்த வார்த்தை எனக்கு 61 அதிகாரத்தை எனக்கு வந்து மேரேஜ் டே அன்னைக்கு தந்தார், மேரேஜ் அன்னைக்கு தந்தார் வாக்குத்தத்தமாகன்னு சொல்லியிருக்கேன் நான் எத்தனையோ தடவை. அதில் இந்த வசனம் ஒரு நாள் வாசிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், அவருடைய சந்ததியானது ஜாதிகளின் நடுவில், சந்தானமானது ஜனங்களின் நடுவில். அதில் எவ்வளவு ஞான அர்த்தமாக அவர் சொல்லியிருக்காரு பாருங்களேன் அந்த வார்த்தை. சந்ததினா நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அப்படி வரும். அவங்க ஜாதிகளின் நடுவில், ஆனால் அந்தந்த நேரத்தில் உள்ள மக்கள் நடுவில். ஆனால் சந்தானமானது ஜனங்கள். சந்தானம்னா பிள்ளை, நமக்கு இப்போ இருக்கிற பிள்ளைங்க, அவங்க வந்து ஜனங்கள், இப்போ இருக்கிற ஜனங்கள் நடுவில் அறியப்பட்டிருக்கும். ஜாதிகளுக்கு சந்ததி, ஜனங்களுக்கு சந்தானம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அதில் ரொம்ப ஞானமாக அந்த வார்த்தைகள் வந்திருக்கும். வேத புத்தகத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் வாக்கியமும் நேர்த்தியாக எழுதப்பட்டிருக்கும். ஏன்னா இது மனிதனால் எழுதப்பட்டதில்லை, இது வந்து ஆவியானவரால் எழுதப்பட்டது. ஆனால் அது வாசிக்கும் போது ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஞானத்தோடே தான் இருக்கும். ரொம்ப அது வந்து நமக்கு ஆழமாக சிந்திச்சு பார்த்தோம்னா ஆச்சரியமாகவும் என்ன செய்யும் இருக்கும். அது வந்து ஆண்டவர் சொல்ற சந்ததி மணலத்தனையாக இருக்குங்காரு, உன் கற்ப பிறப்பு அது அணுக்களத்தனையாக இருக்குமா. எப்படி பாருங்க, சந்ததினா நம்முடைய பிள்ளைகள் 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 அவங்களோட பிள்ளை அவங்களோட அப்படி அந்த மணலத்தனையாக கடற்கரை மணலை நீ எண்ணிப்பார் அப்படின்னு சொன்னார். யார்கிட்ட? ஆபிரகாம்கிட்ட. நீ வந்து வானத்தில் நட்சத்திரங்களை எண்ணிப்பார், கடற்கரையில் மணலை எண்ணிப்பார் அப்படிம்பாரு. அதே மாதிரி உன் சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். அப்போ நான் சந்ததி வந்து மணலத்தனையாக இருக்குமா, கற்ப பிறப்பு அது அணுக்களத்தனையாக இருக்குமா? பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுல்ல. சந்ததிகளுடைய கற்ப பிறப்பு, அப்போ அவங்களுடைய வயிற்றுல வரக்கூடிய பிள்ளைகள் அப்படி பார்த்தீங்கன்னா அது அணுக்களத்தனையாக இருக்குமா. அவ்வளவு திரளான சந்ததிகளை ஆண்டவர் நம்முடைய சந்ததிகளை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அது பரிசுத்த சந்ததியாக ஆண்டவர் செய்வார், மாற்றுவார். அவர் கூட ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53ஆம் அதிகாரத்தில் சொல்லுவார், அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அவர் சிலுவையில் பாடுபடும் போது அவர் என்னத்தை நினைப்பாராம், எனக்கு பின்னால் ஒரு பெரிய பரிசுத்த சந்ததி வரப்போகுது, அந்த சந்ததிக்காக நான் அந்த பாடுகளை சகிக்கிறேன், அது வந்து அணுக்களத்தனையாகவும் மணலத்தனையாக இருக்கக்கூடிய அந்த சந்ததி அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை பொறுமையோடு நீடித்த நாளாக இருப்பார், பொறுமையோடு அந்த பாடுகளை சகித்தார் என்று சொல்லி அந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம் பாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக அந்த வார்த்தைகளை ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு வெளிப்படுத்தினார். இப்படியாக கர்த்தருடைய வார்த்தைகள் ரொம்ப ஆச்சரியமும் அதனுடைய அர்த்தங்கள் ஆழமாகவும் ஆச்சரியமாகவும் நமக்கு அது ஒரு பிரமிக்கத்தக்க காரியமாக இருக்குது பாருங்க. சங்கீதம் 139 பார்த்தோன்னா அப்படி ஆண்டவர் கற்பவதியின் வயிற்றில் எலும்புகள் எப்படி உருவாகணும் நீ அறிஞ்சிருக்கியா, உனக்கு தெரியுமா, ஆண்டவர் அதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார் பாருங்க. ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம வேதத்தில் வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வந்து உட்கார்ந்து நம்முடைய இருதயத்தை முழு இருதயத்தோடு அவர் தேடும்போது அதை நமக்கு வெளிப்படுத்துவார். இப்போ கூட அவர் சொல்றாரு, இவர் சந்ததிகளின் தேவன், நம்முடைய தேவன் குடும்பங்களின் தேவன், உன் சந்ததியை மணலத்தனையாகவும் உன் கற்பு பிறப்ப அதன் அணுக்களத்தனையாகவும் நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். அவருக்கு நாம் மகிமை செலுத்துவோம். ஆமேன். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே, குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். அப்பா, எங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற சந்ததிகளின் தேவனாக நீர் இருக்கிறீங்களே, குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற குடும்பங்களின் தேவனாக நீர் இருக்கீங்களே, எவ்வளோ பெரிய தேவனப்பா. உமக்கு நாங்கள் 1000 நன்றிகளை செலுத்துகிறோம், கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். எங்களை வாழ.